அத்தியாயம் ஐம்பத்தைந்து நுழைவுத் தேர்வு மற்றும் உபகரணங்கள் பகுதி மூன்று. நீங்கள் இந்த போட்டியில் போட்டியிடுவதற்கு தகுதியானவர்கள் என்பதை உறுதிப்படுத்த ஹாவோ யுவே கிளை மண்டபத்திலிருந்து வரும் எங்கள் குழுவை கூட்டணி மேற்பார்வையிடும். இந்த செயல்பாட்டின் போது நீங்கள் எந்த ஆபத்தை எதிர்கொண்டாலும் மேற்பார்வையாளர் நேரடியாக தலையிட மாட்டார். நீங்கள் அழிக்கப்படும் நிலையில் இருந்தாலும் அவர் எதுவும் செய்ய மாட்டார். நீங்கள் அவரிடம் உதவி கேட்டால் மட்டுமே அவர் தலையிடுவார். ஆனால் அப்படிச் செய்தால் நீங்கள் இப்போட்டிக்கான தகுதியை இழந்துவிடுவீர்கள். எங்கள் ஹாவோ யுவே நகரம் கூட்டணியின் தென்கிழக்கில் அமைந்துள்ளது. இது அசுர இன பகுதிக்கு சுமார் இருநூறு கிலோமீட்டர் நானூறு லீ தொலைவில் தான் இருக்கிறது. நீங்கள் அசுர இன பகுதிக்குள் நுழைவதற்கான ஒரு வழி ஏற்கனவே திட்டமிடப்பட்டுள்ளது. சில சமயங்களில் விடாமுயற்சியைக் காட்டிலும் பின்வாங்குவது நல்லது என்பதை நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். நீங்கள் உண்மையிலேயே சமாளிக்க முடியாத ஒரு நெருக்கடியைச் சந்தித்தால் மேற்பார்வையாளரிடம் உதவி கேட்டு போட்டியிடும் தகுதியை இழப்பது நல்லது. உங்கள் உயிர்தான் மிக முக்கியம். நாங்கள் ஏற்கனவே வரைபடத்தை மூத்த மேற்பார்வையாளரிடம் கொடுத்துவிட்டோம். நீங்கள் நாளை புறப்படுவீர்கள். நீங்கள் எங்கள் ஹாவோ யுவே மண்டபத்தின் பிரதிநிதிகள், அதே சமயம் ஹாவோ யுவே நகரத்தின் பிரதிநிதிகளும் கூட. இந்த பெரிய போட்டியில் நீங்கள் சிறந்த முடிவுகளை பெறுவீர்கள் என்று நாங்கள் இப்போதே வாழ்த்துகிறோம். அவர்கள் பேசிக்கொண்டிருக்கும்போதே லீ ஆவ் சியாவோ, லின் யின் ஜியா மற்றும் மூன்று மண்டபத் தலைவர்கள் எழுந்து நின்று தங்கள் கைகளில் இருந்த தேநீர் கோப்பைகளை உயர்த்தி பிடித்தனர். Long Hao Chen உள்ளிட்ட ஐவர் குழு ஐந்து தலைவர்களுக்கும் வணக்கம் செலுத்தி அனைவரும் ஒன்றாக தங்கள் தேநீரை குடித்தனர். லின் யின் ஜியா மெல்லிய குரலில் சொன்னாள், ஆறாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு அசுர இனம் தோன்றி நாம் இருண்ட காலத்திற்குள் நுழைந்ததில் இருந்து மனிதர்களாகிய நாம் அழிவிலிருந்து நம்மை காப்பாற்றிக் கொள்ள போராடினோம். எங்கள் பகுதி இப்போது இருக்கும் நிலையான தன்மையை அடைய இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கும் மேலானது. அசுர இனம் எங்கள் பரம எதிரி. ஒரு எதிரியை கொல்வது மனிதகுலத்தின் பாதுகாப்பிற்கான ஒரு பங்களிப்பு. எங்கள் ஹாவோ யுவே நகரம் ஒரு பெரிய நகரம் இல்லையென்றாலும் அசுரவேட்டை தேர்வு போட்டியில் பங்கேற்பது ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை மட்டுமே நடக்கும் ஒரு முக்கியமான நிகழ்வு. மிக விரைவாக பெரிய சாதனைகளை எளிதாக பெறுவதற்கு இது உங்களுக்கு ஒரு வாய்ப்பு. மேலும் நீங்கள் சிறந்த முடிவுகளை பெற உதவும் சில பரிசுகளை நாங்கள் தயார் செய்துள்ளோம். நீங்கள் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்று போட்டிக்குள் நுழைந்தால் இந்த பரிசு உங்களுக்கு வீணாகாது. என்னுடன் வாருங்கள். ஹாவோ யுவே நகரத்தின் அலுவலக மண்டபம் மொத்தம் நான்கு தளங்களை கொண்டிருந்தது. லின் யின் ஜியா மற்றும் லீ ஆவ் சியாவோ ஆகியோர் வழிநடத்த குழு பத்து போர் வீரர்களால் பாதுகாக்கப்பட்ட மேல் தளத்தில் உள்ள ஒரு அறைக்கு வந்தது. அந்த அறைக்குள் எந்த தளபாடமும் இல்லை. சில பெரிய மர மேசைகள் மட்டுமே இருந்தன. அதில் நிறைய உபகரணங்கள் அடுக்கி வைக்கப்பட்டிருந்தன.
அந்த உபகரணங்களை பார்த்ததும் சன் சி மற்றும் சன் சன் ஆகிய இரு சகோதரர்களின் சுவாசம் வேகமானது. லீ சின் மற்றும் லின் ஜியா லு சாதாரணமாக இருந்தனர். அவர்கள் குடும்பத்தினர் பணக்காரர்கள் என்பதால் அவர்களுக்கு உபகரணங்களுக்கு பஞ்சம் இல்லை. லாங் ஹாவோ சென் மகிழ்ச்சியுடன் ஆச்சரியப்பட்டான், ஆனால் அமைதியாக இருந்தான். முன்னதாக லாங் ஷிங் you long Hao சென்னிடம் ஆறு பெரிய ஆலயங்களின் எந்த ஒரு வல்லமை மிக்க வீரருக்கும் உபகரணங்கள் அவர்களின் பலத்தின் ஒரு பகுதிதான் என்று கூறியிருந்தார். உபகரணங்கள் எதுவாக இருந்தாலும் அதை தங்கள் சொந்த முயற்சியால் பெறும்போதுதான் அதை உண்மையாக பொக்கிஷமாக பாதுகாக்க முடியும். ஒளிரும் கேடயம் லாங் ஹாவோ சென்னுக்கு உண்மையிலேயே பொக்கிஷமாக இருந்த முதல் உபகரணமாக இருக்கலாம். ஆனால் இவ்வளவு உபகரணங்கள் ஒரே நேரத்தில் அவன் கண்களுக்கு முன்னால் குவிக்கப்பட்டிருப்பது இதுவே முதல் முறை. மேசையில் நிறைய உபகரணங்கள் இருந்தன. ஒவ்வொருவருக்கும் ஒரு செட் மட்டுமல்ல, நிறைய தேர்வு செய்யக்கூடிய வாய்ப்பும் இருந்தது. லின் யின் ஜியா ஒரு புன்னகையுடன் சொன்னாள், இந்த உபகரணங்கள் உயர்தரமானவை அல்ல, ஆனால் பொதுச் சந்தையில் கிடைக்கும் உபகரணங்களை விட இவை மிகவும் சிறந்தவை. உங்கள் தற்போதைய திறமையை கருத்தில் கொண்டு நாங்கள் உங்களுக்காக தேர்ந்தெடுத்த பெரும்பாலான உபகரணங்கள் உங்கள் சண்டை திறனை அதிகரிக்க உதவும் மேம்பாட்டு உபகரணங்களாகும். உங்களுக்கு தேவையானவற்றை நீங்களே தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்கள். ஆனால் உடலின் ஒவ்வொரு பாகத்திற்கும் ஒரே ஒரு உபகரணம் மட்டுமே எடுக்க முடியும். லின் ஜியாலு தலையை அசைத்து, என்னிடம் என் சொந்த உபகரணங்கள் உள்ளன, நான் தேர்வு செய்ய தேவையில்லை என்று சொன்னாள். தூதரகத்தின் மகள் என்பதால் அவளது குடும்பத்திற்கு ஒரு மந்திர உபகரணக் கடை இருந்ததாலும் அவளுக்கு மேலும் உபகரணங்கள் தேவைப்படவில்லை. லீ சின் லின் ஜியா லுவைப் போலவே தலையை அசைத்து தனக்கு தேவையில்லை என்று சொன்னாள். லின் யின் ஜியா மற்றும் லீ அவு சியாவோ நீண்ட காலத்திற்கு முன்பே இது நடக்கும் என்று கணித்திருந்தனர். இந்த உபகரணங்கள் ஆரம்பத்தில் லாங் ஹாவ் சென் மற்றும் சன் சகோதரர்களின் தயாரிப்புகளுக்காக வாங்கப்பட்டவை. சன் சகோதரர்கள் மிகவும் பொறுமையின்றி இருந்தனர். போர்வீரர் ஆலயத்தின் மண்டப தலைவர் சன் சுன்ஹுவாவின் சைகைகளுடன் அவர்கள் இருவரும் விரைந்து முன்னேறி தேர்ந்தெடுக்க விரைந்தனர். லீ சின் லாங் ஹாவ் சென்னை தட்டி, மற்றவர்கள் நல்ல உபகரணங்கள் அனைத்தையும் தேர்ந்தெடுப்பதற்கு முன் அவன் சீக்கிரம் சென்று தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று சைகை செய்தாள். ஒரு உபகரணத்தின் தரத்தை அளவிட மூன்று முக்கிய அம்சங்கள் உள்ளன. முதலில் பொருளின் தரம். பொருள் சிறப்பாக இருந்தால் அதிலிருந்து தயாரிக்கப்படும் உபகரணமும் வலிமையாக இருக்கும். இரண்டாவது அம்சம் தயாரிப்பின் தரம், ஏனெனில் வெவ்வேறு திறன்கள் கொண்ட கொல்லர்கள் வெவ்வேறு தரத்தில் பொருட்களை தயாரிக்கிறார்கள். மூன்றாவது அம்சம் நிச்சயமாக மந்திர அம்சம். ஒரு மந்திர உபகரணத்தின் மதிப்பு சாதாரணமானதை விட குறைந்தது ஐந்து மடங்கு அதிகம். ஊடுருவப்பட்ட துணை மந்திரம் போதுமான சக்தி வாய்ந்ததாக இருந்தால் வேறுபாடு இன்னும் அதிகமாக இருக்கலாம்.
உபகரணங்கள் கீழிருந்து மேல் வரை வெவ்வேறு அடுக்குகளாக பிரிக்கப்பட்டன. சாதாரண உபகரணங்கள், கலப்பு உலோக உபகரணங்கள், மந்திர உபகரணங்கள், ஆன்மீக உபகரணங்கள், மகிமை உபகரணங்கள், புராண உபகரணங்கள், காவிய உபகரணங்கள், அழியாத உபகரணங்கள் மற்றும் மர்மமான அடுக்கு உபகரணங்கள். இந்த சில இளைஞர்கள் இந்த அசுர வேட்டையில் பங்கேற்பதற்காக ஹாவோ யுவே நகரம் இந்த மிக கவனமாக தேர்ந்தெடுக்கப்பட்ட உபகரணங்களை வெளியே எடுத்தது. அவை அனைத்தும் மந்திர உபகரணங்கள், மேலும் அவை மிகவும் பொதுவான மந்திர மேம்பாட்டு பண்புகளை கொண்டிருந்தாலும் அவற்றுள் ஏதேனும் ஒன்று சந்தையில் நூறு தங்க நாணயங்களுக்கு சமமாக இருக்கும். மந்திர உபகரணங்களுக்கு ஒரு படி மேலே குறைந்தது ஒரு திறன் கொண்ட ஆன்மீக உபகரணங்கள் இருந்தன. இந்த அடுக்கு உபகரணங்கள் குறைந்தது ஆயிரம் தங்க நாணயங்களுக்கு சமமாக இருக்கும். பாதுகாப்பு போர்வீரனான சன் சி ஒரு கணமும் யோசிக்காமல் முழு உடலையும் மூடும் ஒரு கனமான கவசத்தையும் ஒரு தடித்த கோபுர கேடயத்தையும் தேர்ந்தெடுத்தான். கவசத்திலும் கேடயத்திலும் மந்திர வடிவங்கள் செதுக்கப்பட்டிருந்தன. அவை அவற்றை வலுப்படுத்தி தற்போது மிக அதிக பாதுகாப்பு சக்தியை கொண்ட உபகரணங்களாக மாற்றின. ஆயுதம் மிகவும் எளிமையானது, அது வேகத்தை அதிகரிக்கும் ஒரு நீண்ட வாள். சன் சென்னின் தேர்வு போர்வீரனின் திறமைகளில் வேறு ஒரு அம்சத்தில் கவனம் செலுத்தியது. அவன் ஒரு நெருப்புத்தன்மை கொண்ட மெல்லிய கவசத்தையும் ஒரு ஜோடி நெருப்புத்தன்மை கொண்ட நீண்ட வாள்களையும் தேர்ந்தெடுத்தான். அவற்றைக் கொண்டு அவனது ஆன்மீக சக்தி தூண்டப்பட்டால் அவனது உடல் ஒரு சுடர்விடும் ஒளியை வெளியிடும். இது அவனது தாக்குதல் சிறப்பு பிரிவான கோபக்காரன் பசர்க காரணமாக மேலும் அதிகரிக்கப்பட்ட சக்தியுடன் நெருப்புத் தன்மை கொண்ட தாக்குதல்களை பயன்படுத்த உதவும். லாங் ஹாவ் சென்னும் மெல்லிய இரும்பு மற்றும் கனமான இரும்பு கலப்பு உலோகத்தால் செய்யப்பட்ட ஒரு மெல்லிய கவசத்தை தேர்ந்தெடுத்தான். இது மிக மெல்லிய தகடால் ஆனது, முக்கியமாக அவனது மேல் உடல், முழங்கைகள் மற்றும் முழங்கால் மூட்டுகளை மூடியது. இது வெள்ளி நிற கவசம், அதிக பகட்டானதாக தெரியவில்லை, ஆனால் அதைச் சுற்றி ஒரு புனிதமான ஒளி வீசியது. மற்ற தன்மைகள் கொண்ட மந்திர உபகரணங்களை விட ஒளித்தன்மை கொண்ட மந்திர உபகரணங்களை கண்டுபிடிப்பது கடினம், அதனால் அவனிடம் தலைக்கவசம் இல்லை. அவன் மெல்லியதாகவும் வசதியாகவும் உடை அணிந்திருந்தாலும் அவனுக்கு ஒரு குறிப்பிட்ட பாதுகாப்பு சக்தி இருந்தது. அதற்கு பிறகு அவன் இரண்டு கனமான வாள்களை தேர்ந்தெடுத்தான். அவற்றுள் ஒன்று ஒளித்தன்மை கொண்ட கனமான வாள், மற்றொன்று நெருப்புத்தன்மை கொண்டது. இந்த இரண்டு வாள்களின் தோற்றம் வீரர்களால் பயன்படுத்தப்படும் கனமான வாள்களின் வழக்கமான தோற்றத்திலிருந்து வேறுபடவில்லை. வாள்களின் முனைகளில் தனித்துவமான மந்திர வடிவங்கள் செதுக்கப்பட்டிருந்தன. மேலும் நான்காவது நிலை மந்திர மிருகத்தின் ஒரு மையப்படிகம் வாள்களின் மையத்தில் பதிக்கப்பட்டிருந்தது. இந்த கனமான வாள்கள் இருபது கிலோகிராம் முதல் இருபத்தைந்து கிலோகிராம் வரை எடையுள்ளவை. இருநூறாவது நிலை வெளிப்புற ஆன்மீக சக்தி கொண்ட லாங் have சென்னுக்கு இந்த எடை ஒரு பொருட்டல்ல.
லின் யின் ஜியா ஒரு ஆர்வமான எதிர்வினையை காட்டினாள். லாங் ஹாவ் சென், நீ ஒரு பாதுகாவலர் வீரர், கார்டியன் நைட் இல்லையா? ஏன் இரண்டு கனமான வாள்களை தேர்ந்தெடுத்தாய்? லாங் ஹாவ் சென் சற்று சங்கடத்துடன் பதிலளித்தான், என்னிடம் ஏற்கனவே ஒரு கேடயம் உள்ளது, அதனால் நான் இன்னொரு வாளை எடுக்க விரும்பினேன். இது சரியா? லீ யின் ஜியா பணிவுடன் புன்னகைத்து, நிச்சயமாக சரிதான் என்றாள். லீ ஆவோ சியாவோ சொன்னார், திரும்பச் சென்ற பிறகு உங்கள் புதிய உபகரணங்களுடன் நீங்கள் பழகிக்கொள்ள வேண்டும். நீங்கள் நாளை அதிகாலையில் புறப்படுவீர்கள். உங்கள் பணியை செய்து போட்டிக்குள் நுழைய தகுதி பெற வேண்டுமானால் நீங்கள் நேரடியாக கூட்டணிக்குச் செல்ல வேண்டும். எங்கள் ஹாவோ யுவே நகரத்தைச் சேர்ந்த ஒரு நிபுணரும் போட்டிக்குள் நீங்கள் பங்கேற்பது தொடர்பான அனைத்து விஷயங்களையும் ஏற்பாடு செய்ய முன்னதாகவே கூட்டணிக்கு வருவார். சரி. வசிப்பிடத்திற்கு திரும்பிய பிறகு லீ சின் லாங் ஹாவ் சென்னை திரும்பி வந்தவுடன் நன்றாக ஓய்வெடுக்க வேண்டும் என்று மீண்டும் மீண்டும் எச்சரித்தாள். லாங் ஹாவ் சென் தனது நல்ல துணையான இரண்டு தலைகள் கொண்ட பல்லி ஹாவோ யுவேக்காக வழியில் இரண்டு புள்ளி ஐந்து கிலோகிராம் உலர்ந்த மீன்களை வாங்கிக் கொண்டான். தான் புதிதாக பெற்ற உபகரணங்களை அணிந்து பார்க்க ஆவலுடன் இருந்தான்.